கார்த்தி தீபா சீரியலில் இப்போ ஒரு அட்டகாசமான ப்ரோமோ வந்திருக்கு. ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு நான் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் மட்டும் பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்துட்டாங்க. நம்ம கார்த்தி வந்து ஊருக்கு கிளம்பலான்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து பையெல்லாம் பேக் பண்ணிகிட்டு இருக்கிறப்ப நம்ம தீபா வந்து போவேணான்னு சொல்லி எவ்வளோ தடுக்கிறாங்க. ஏங்க ஓனர் அம்மா வந்து வர சொல்லியிருக்காங்க, இன்னொன்று நான் மட்டும் தனியாக போகல, ஏகப்பட்ட பேர் வந்து இருக்காங்க அப்படின்னு சொல்லும்போது சுத்தமாக நீங்கள் போகிறது எனக்கு பிடிக்கவே இல்லை அப்படின்னு சொல்லி நம்ம தீபா வந்து செம்மையாக வந்து திட்டிகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. அப்பன்னு பார்த்து கார்த்தி வந்து அப்செட் ஆகி வந்து உட்காந்துட்டாங்க. சரிங்க நான் வரலன்னு சொல்லிடுறேன். கார்த்தி என்ன சும்மா கலாய்ச்சேன் அப்படின்னு சொல்லி நக்கலாக வந்து கேட்குறாங்க. நான் உங்களை கலாய்க்காட்டா வேறு யார் கலாய்ப்பா? 100 பேர் என்ன 1000 பேர் வந்தாலும் எனக்கு கவலை இல்லை, என் கார்த்தியை பற்றி எனக்கு தெரியாதாங்கிற மாதிரி சிரிச்ச முகமாக வந்து பேசுகிறாங்க. இருப்பினும் தீபா வந்து கொஞ்சம் அப்செட்டாக தான் மனதளவில் வந்து இருக்காங்க. ஏன்னா கார்த்தி வந்து இப்போ இடிஞ்சு போய் உட்காந்ததுனால தான் அது மாதிரி பேசுகிற மாதிரி ஒரு சூழ்நிலை ஆயிடுச்சு. கான்ஃபிடென்ட் தானே, கிளம்பலாம்ல, இல்லை மனசில் வந்து கஷ்டப்படுறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க நம்ம கார்த்தி. அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, சரிங்க வாங்க போகலான்னு சொல்லிட்டு அப்படியே கீழே இறங்கி வந்துக்கிட்டு இருக்காங்க. வந்து முடிஞ்சோன்னா சரிம்மா நான் போயிட்டு வரேம்மா அப்படின்னு சொல்கிறாங்க. பார்த்து கார்த்தி சீக்கிரம் வந்துரு, உனக்காக தீபா வந்து வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கா அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல நம்ம அபிராமி அம்மா. சரிங்க நான் போயிட்டு வந்துடுறேன், என் பொண்டாட்டியை பத்திரமா பார்த்துக்கங்கன்னு மைதிலிக்கிட்டேயும் இன்னொரு பக்கம் மீனாட்சிக்கிட்டேயும் வந்து பேசுகிறாங்க. பார்த்து கார்த்தி நீ இல்லை உன் பொண்டாட்டி துரும்பா வந்து இழைச்சிட போகிறா அப்படின்னு சொல்லி செம்மையாக வந்து கலாய்க்கிறாங்க. இதுக்கு தீபாவே பரவாயில்ல போல இருக்கே, சரி நான் போயிட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு பைய எடுத்துகிட்டு அப்படியே மாசம் வந்து கிளம்புறாங்க அந்த இடத்துல. ஒரு பக்கம் ரம்யா வந்து கேவலமாக யோசிக்கிறாங்க, இன்றைக்கி நான் வந்து கார்த்தியை வந்து கூட்டிகிட்டு போயிருக்கலாம், வருங்காலத்தில் கார்த்தி வந்து ஊர்லேருந்து வரப்போ அவர் தான் நான் கல்யாணம் பண்ணிக்க போகிறேன், இதை யாராலையும் மாற்றிக்க முடியாது. தீபா உன்கிட்ட இருக்கிற கார்த்தியை நான் டோட்டலாக வந்து என் பக்கம் திருப்பியாச்சு, இனிமேட்டு இந்த கல்யாணத்தை யாராலையும் வந்து தடுத்து நிப்பாட்ட முடியாது. பாரு நான் என்ன மாதிரி சதி திட்டம்லாம் போட்டு உன் வாழ்க்கையை பறிக்க போகிறேன்னு. இனிமேட் நீ என் ஃப்ரெண்டு கிடையாது, என்னோட எதிரி, கார்த்திக் எனக்கு மட்டும்தான் அப்படின்னு சொல்லி கேவலமாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க நம்ம ரம்யா அந்த இடத்துல. அப்பன்னு பார்த்து கார்த்தியை பற்றி யோசிச்சுட்டே இருக்காங்க. என்னம்மா கார்த்தியை வந்து வழி அமுச்சு வச்சுட்டேன், ஆனால் சோகமாக வந்து இருக்க, பின்ன இருக்க மாட்டியா அப்படின்னு சொல்லி மீனாட்சியும் நம்ம மைதிலியும் செம்மையாக கலாய்க்கிறாங்க. என்ன என்னை பார்த்தா அவங்களுக்கு நக்கலாக தெரியுதா, சரி சரி அப்புறமேட்டு நான் வச்சுக்கிறேன் என் டேர்ன் வரப்போன்னு சொல்லி தீபா மட்டும் கொடுக்கணும்னு ரூம்குள்ளே வந்து போகிறாங்க. புருஷனை பிரிஞ்சது இல்லைல்ல, அதனால தான். இன்னொன்று வந்து யாரோ ஒரு பொண்ணு கூட வந்து கார்த்தி வந்து பயணிக்கிறாங்கன்னு அவளுக்கு கொஞ்சம் க்யூரியாசிட்டி கொஞ்சம் அதிகமாகிடுச்சு, அதான் காரணங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து பேசிகிட்டு இருக்காங்க. இந்த விஷயம் வந்து நம்ம ஐஸ்வர்யாவுக்கு வந்து தெரிஞ்சிச்சு ஆனந்த் மூலியமாக. அவங்க ரெண்டு பேரும் வந்து இப்போ வெளியூர் வந்து போக போகிறாங்களாம், இப்போ தான் வந்து ரியா வந்து எனக்கு ஃபோன் அடித்து சொன்னா அப்படின்னு சொன்னோன்னே இந்த தகவலை வந்து கேட்குறாங்க. நம்ம ஐஸ்வர்யா வந்து ரம்யா கிட்ட என்ன இவங்க வந்து பேசுகிறாங்க, இவங்ககிட்ட இப்போதைக்கு எந்த ரகசியத்தையும் சொல்ல வேணாம், நம்மளோட திட்டத்தை சைலண்டாகவே வச்சுக்கலாம். என்ன கார்த்தியோட வந்து ஊருக்கு போகிறீங்களாமே, உங்களுக்கு என்ன உதவினாலும் என்கிட்ட கேளுங்க, கார்த்தி அவ்வளோ ஈஸியாலாம் நீங்கள் நினச்ச மாதிரியெல்லாம் கொண்டு வர முடியாது. அதுக்கு ஐஸ்வர்யாங்கிற மிகப்பெரிய பலம் வந்து உங்களுக்கு தேவைப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. எனக்கு யாரோட உதவியும் தேவையில்லை. இன்னொன்று நான் அப்படி ஒரு அபிப்பிராயத்திலே இல்லை. பரவாயில்லைங்க, நீ நல்லா தான் நடிக்கிற, ஆனால் என்கிட்டலாம் நடிக்கிற வேலையெல்லாம் வச்சுக்காத அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல. ஏய் நான் எதுக்கு நடிக்கணும், நான் இதுக்கெல்லாம் ஆசைப்படவே இல்லை. ஏய் நான் உன்னை போல் 1000 பேரை பார்த்துருக்கேன், ஒருத்தவங்க பேச்சிலேயே வந்து கண்டுபிடிச்சிருவேன் அவங்க என்ன ஆசைப்படுறாங்கன்னு. சரி இப்போ வேணா நீ இல்லை இல்லைன்னு சொல்லலாம், எப்படி இருந்தாலும் இந்த ஐஸ்வர்யா உதவி உனக்கு கண்டிப்பாக தேவை தான் போடும், கண்டிப்பாக நீ எனக்கு கால் பண்ணுவ பாரு அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வந்து வச்சிடுறாங்க. என்ன இவ இவ்வளோ கரெக்டாக வந்து கண்டுபிடிக்கிறா, இவகிட்ட நம்ம கொஞ்சம் எச்சரிக்கையாக தான் இருக்கணுங்கிற மாதிரி ரம்யா வந்து யோசிக்கிறாங்க. கார்த்திக் கிளம்பிட்டீங்களான்னு சொல்லி ரம்யா வந்து கேட்குறாங்க. ஏன்னா டைம் ஆகிடும்ல, நான் வேணா உங்க பிக் பண்ண வரட்டா? இல்லை மேடம், நானே அங்கே கரெக்ட் டைமுக்கு வந்துடுவேன். சரி கார்த்தி, நான் உங்களுக்காக வெயிட் பண்ணுறேன், எதுவாக இருந்தாலும் நம்ம மீட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி ஃபோனை வந்து வச்சிடுறாங்க ரெண்டு பேரும். ஒரு பக்கம் தீபா வந்து ஃபோன் பண்ணுறாங்க நம்ம கார்த்திக்கு. என்னங்க திடீர்னு ஃபோன் பண்ணுறீங்க? இல்லைங்க, நீங்கள் அங்கே போகிறீங்களே, குளிருச்சுன்னா அதான் சொட்டுலாம் வச்சுருக்கேன், பார்த்துக்கங்க, உஷாராக இருங்க அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து பேசுகிறாங்க. என்னங்க சொல்கிறீங்க, குளிர் அதிகமாக இருக்கும்ல, அதுக்காக தான் சொல்கிறேன்னு அந்த இடத்துல வந்து என்னென்னமோ சொல்லிகிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம தீபா வந்து அக்கறையினால நம்ம கார்த்தி மேலே வெயிட் பண்ணி பார்ப்போம்.